பாவம் செய்கிறவன் பாதாளத்துக்குள் பங்கடைவான், பரிசுத்தமாய் வாழ்கிறவன் தேவனுடைய ராஜ்யத்தில் பங்கடைவான். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. Amen. ஒரு சிறிய ஜெபம். பரிசுத்த தேவனே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. இந்த நாட்களிலும் முந்தினோர் அநேகர் பிந்தினோராயும், பிந்தினோர் அநேகர் முந்தினோராயும் இருப்பார்கள் என்று எங்களுக்கு போதித்தீங்க ஏசப்பா. அழைக்கப்பட்டவர்களோ அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர் என்று சொன்னீங்கப்பா. நீங்கள் ரபி ரபி என்று மனுஷரால் அழைக்கப்படாதிருங்கள், போதகர் என்று அழைக்கப்படாதிருங்கள் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. தகப்பனே ஸ்தோத்திரம். எங்க தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எவ்வளவு தாழ்த்தப்பட்டு போவானப்பா, தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் ஆண்டவரே. கர்த்தா, இப்படிப்பட்ட வசனங்களை கொண்டு இந்த நாட்கள் எங்களுக்கு போதித்தீங்கப்பா. உமக்கு கோடாகோடி ஸ்தோத்திரம் தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. திருநங்கைகளுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்க வேண்டும், ரோட்டோரங்களில் இருக்கிற மக்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்க வேண்டும், பஸ் ஸ்டாண்டுகளில் இருக்கிற மக்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்க வேண்டும், ஏழை எளிய ஜனங்களுக்கெல்லாம் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க வேண்டும் என்று எங்களுக்கு போதித்தீங்க சுவாமி. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சத்திய வார்த்தைகளை நாங்கள் பிடித்துக்கொண்டு அதன்படி நடக்க எங்களுக்கு பலன் தாரும், கிருபை செய்யும். துதி கன மகிமையில் அப்பாவுக்கு செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, Amen, Amen. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. Amen. ஸ்தோத்திரம். Praise the Lord.